பாருங்கள், இப்படி இருந்த பாலஸ்தீன் இது ஃபுல்லாக அந்த பச்சை கலர் ஃபுல்லாக வந்து பாலஸ்தீன் நாடாக இருந்தது. 1947இல், அந்த 47இல் வந்து யுஎன் யுனைடெட் நேஷன் வந்து ரெசல்யூஷன் பிளான் போட்டு 56% பகுதியை, இந்த வெள்ளையாக இருக்க வருதுங்கன்னா வெள்ளையாக இருக்கக்கூடிய பகுதி ஃபுல்லாக 56% பகுதியை இஸ்ரேலுக்கும் 44% பகுதியை பாலஸ்தீனத்திற்கும் பிரித்து கொடுக்கிறார்கள். இப்போ இந்த அரேஞ்ச்மெண்ட்டை வந்து அரபு நாடுகள், பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் ஈஜிப்ட், ஜோர்டான், சிரியா, லெபனான் இவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ ஜோர்டானை பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் பேங்கை அவங்க பிடிக்கணுன்ற எண்ணம் மனசுக்குள்ளே இருக்குது. ஈஸ்ட் ஜெருசலேமை தங்கள் பக்கம் வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மனசுக்குள்ளே இருக்குது. ஈஜிப்டை பொறுத்த வரைக்கும் காசா ஸ்ட்ரிப்பு அவங்க பக்கம் எடுத்துக்கணும்னு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. இவர்கள் யாருக்குமே வந்து அந்த நேரத்தில் பாலஸ்தீனத்தை எப்படி யுனைடெட் நேஷன் பிரித்து கொடுத்ததோ அப்படி வந்து பிரித்து கொள்ளலாம் என்ற எண்ணம் இல்லை. அப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, உனக்கு இஸ்ரேலுக்கு இடம் தர முடியாது, இஸ்ரேல் பண்ணுறது ஆக்கிரமிப்பு, எனவே வந்து அப்படின்னு சொல்லி போர் தொடுத்தாங்க. 1948இல் வார், அராப் இஸ்ரேலி வார் நடக்குது. இந்த போரில் வந்து செக்கோஸ்லோக்கியாவிலேருந்து ஆர்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இஸ்ரேலு என்னுடைய ஆர்மி வந்து இந்த போரை வந்து நடத்தி இந்த அரபு கண்ட்ரிகளை வெளியேற்றிடுது. அப்போ அந்த அரபு கண்ட்ரிகள் வந்து அந்த நேரத்தில் வந்து ஆர்ம்ஸ்டைஸ் ட்ரீட்டின்னு ஒன்று போடுறாங்க 1949இல் ஆர்ம்ஸ்டைஸ் ட்ரீட்டி. அந்த ட்ரீட்டி என்ன அப்படின்னா, அதான் கிரீன் லைன்னு பின்னால் மாறுச்சு. அந்த ட்ரீட்டி என்ன பண்ணுச்சு, லெபனானுக்கு, சிரியாவுக்கும், ஜோர்டானுக்கும், ஈஜிப்டுக்கும், இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கு உரிய எல்லை கோடுகளை தீர்மானிக்குது. இது 1967 வரைக்கும் அது அப்படியே தான் இருந்தது. இதுக்கு இடையில 3 போர் நடக்குது. 1956இல் வந்து சூயஸ் கிரைசிஸ் ஒரு போர் நடக்குது. 1967இல் வந்து 6 டே வார், 6 நாள் போர். அதுதான் மிகப்பெரிய வாரம் நடந்தது அந்த 6 நாள் போர். 1973இல் இது வந்து டாம் குப்பர் வார்னு ஒரு வார் நடக்குது. இப்போ இந்த 3 வாரலையும் சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னா, கிட்டத்தட்ட 85% பகுதி, 78% 85% பகுதிகளை, பாலஸ்தீன பகுதிகளை இஸ்ரேல் வந்து ஆக்கிரமித்து விட்டது.